அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம நம்மளோட வீட்டுல பணவரவு அதிகரிக்க நம்ம செய்ய வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஒரு தெளிவான கவர்ச்சிகரமான எந்த உபயோகமும் செய்யப்படாத ஒரு கண்ணாடி கிண்ணத்துல இரண்டு கப் வெள்ளை எள் விதைகளை நிரப்புங்க. அந்த விதைகளோட அடி பக்கத்துல சிற்றினா மற்றும் ரெட் ஜாஸ்பர் அப்படிங்கிற ஸ்படிகக்கல், இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கல் விற்கிற இடத்துல கிடைக்கும். இந்த கல்லை வாங்கி அந்த கிண்ணத்துக்கு உள்ள போட்டு உங்களுடைய சாப்பாட்டு அறை இல்லாட்டி நீங்க உணவு பரிமாறக்கூடிய ஒரு மேஜை அல்லது உணவு உண்ணக்கூடிய மேஜை இருந்தா அங்க வச்சுட்டீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா பயன்பட ஆரம்பிக்கும். இதை நீங்க அப்படியே ஒரு ஒரு மாசம் விட்டுறணும். அந்த கல் உள்ள இருக்கிற விஷயம் யாருக்குமே தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால அதை யாருமே தொடாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு மாசமும் நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதி பண்ணீங்கன்னா அடுத்த மாசம் அதே ஒன்னாம் தேதியில அந்த பழைய எள் விதைகளை எடுத்து பசுவோட சாணத்துல வச்சுட்டு நீங்க வாழ்ற இடத்தை தவிர வேற எங்கேயாவது ஒரு சுத்தமான இடத்துல அந்த சாணி கொண்டு போய் அதை நீங்க புதைச்சி வச்சுட்டு அந்த ஸ்படிக கற்களை பசும்பாலை கொண்டு நீங்க சுத்தம் பண்ணணும். பிறகு புதிய எள் விதைகளை சுத்தி செய்த கற்களையும் முன்னாடி சொன்ன மாதிரியே எடுத்து திரும்பி நீங்க கொண்டு அதில் நிரப்பி வைக்கணும். இது போல நீங்க ஒரு ஒரு மாசம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எதிர்பாராத வகையில அதிகப்படியான பண வரவுகளை நீங்க கண்கூடவே பார்க்க ஆரம்பிக்கலாம். இது ஒரு சக்தி வாய்ந்த பரிகார முறையா உங்களுக்கு இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.